காண வேண்டிய காமராசர் இல்லம். சென்னை தியாகராய நகர் திருமலைப்பிள்ளை சாலையில் காமராஜரைப் போலவே எளிமையாக காட்சி அளிக்கிறது அவரது நினைவு இல்லம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து வரை சுமார் இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் காமராசர் வசித்த வாடகை வீடு. அவர் மறைவுக்கு பின் நினைவு இல்லமாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் அன்று எம்ஜிஆரால் திறக்கப்பட்ட இந்த இல்லத்தில் காமராஜர் இறுதி வரை பயன்படுத்திய பொருள்களையும் அரிய புகைப்படங்களையும் பாதுகாத்து வருகிறார்கள். நினைவு இல்லத்தின் முதலில் காமராஜரின் சிலை நிமிர்ந்து நிற்கிறது, மரியாதை கண்களில் பயணிக்க பார்த்தவாறு. இல்லத்தின் முகப்பை கடந்து உள்ளே சென்றால் வலது இடது புறமாக இரு அறைகள் உள்ளன. இடது பக்கம் உள் அறையில்தான் அவர் உயிர் துறந்தார். அப்போது அவர் படுத்திருந்த படுக்கை, இறுதியாக அவர் பயன்படுத்திய அலார கடிகாரம், கடைசியாக வாசித்த ஆங்கில நாளிதழ், அவரது பாதணிகள் வைக்கப்பட்டு இருக்கின்றன. அதற்கு எதிரே இருக்கும் அறையில் படிக்காத மேதை படித்த தமிழ், ஆங்கில புத்தகங்கள் அடுக்கப்பட்டுள்ளன. காமராஜர் மேதைதான் என்பதை அவர் படித்த எண்ணற்ற புத்தகங்களை பார்த்தே தெளிவாகிவிடலாம். இவற்றை கடந்து உள்ளே சென்றால் அவர் பயன்படுத்திய மூக்கு கண்ணாடி, முகசவர கத்தி, மரப்பேனாக்கள், வானொலி, கிராமபோன், தூரிகைகள், ஆஷ்ட்ரே, வெற்றிலை இடிக்கும் கிண்ணம், டம்ளர்கள், தட்டுகள் உள்ளிட்ட பொருட்களை கண்ணாடி மர பீரோவில் வைத்திருக்கிறார்கள். உள் அறை சுவரில் காமராஜர் இருக்கும் அரிய புகைப்படங்கள் அணிவகுக்கின்றன. காமராஜர் இருக்கும் அரிய படங்களையும் இங்கு காணலாம். நினைவில்லத்தின் மாடி அறையில் காமராஜருக்கு அன்பளிப்பாக வந்த பொருட்களை வைத்திருக்கிறார்கள். அவர் கட்டிடங்களை திறந்து வைத்தபோது கொடுக்கப்பட்ட கத்திரிக்கோல்கள், அடிக்கல் நாட்டியபோது வழங்கப்பட்ட கொத்து கரண்டிகள் ஆகியவை வைக்கப்பட்டிருக்கின்றன.
மேலும் அந்த அறையில் காமராஜரின் பெட்டி, சிறைவாசத்தில் இருந்தபோது அவர் அணிந்த உடை, சாதாரண நேரங்களில் அவர் அணியும் ஆடைகள், அமரும் நாற்காலிகள், டெல்லியில் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்தபோது வழங்கப்பட்ட பரிசு பொருட்கள் என வரிசை காட்டுகின்றன. குன்றக்குடி அடிகளார் பரிசாக வழங்கிய செங்கோல் இங்கு பார்க்கலாம். இந்த மாடியில் உள்ள ஓய்வறையில் தான் காமராஜர் ஓய்வு எடுப்பார். சொல்ல சொல்ல தீராத காமராஜரின் சாதனைகளைப் போல அவருக்கு வழங்கப்பட்ட பரிசு பொருட்கள் எண்ணற்றவையாக இருக்கின்றன. காமராஜரின் முழு வரலாற்றையும் சுருக்கி தமிழ், ஆங்கிலத்திலும் தனித்தனியாக மர சட்டங்களில் எழுதி வைத்திருக்கிறார்கள். காமராஜர் வாழ்ந்த இந்த எளிய இல்லத்தில் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை காணலாம். கட்டணம் ஏதும் கிடையாது. இங்கு வழிகாட்டியும் இருக்கிறார். மாணவர்கள், பொதுமக்கள் யார் வந்து அவ்விடத்தை கண்டாலும் அவர்கள் திரும்பி போகும்போது காமராசரின் உயிர் பண்புகளை அவர்களின் மனதில் விதைக்கும் வாய்ப்பாக அமையும்.